மறைந்த சீரியல் நடிகை vj chithra அவர்களுடைய தந்தை மரணமடைந்த செய்தி பலரையும் சோகத்துல ஆழ்த்தியிருக்கு. விஜய் டிவியில ஒளிபரப்பான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் மூலயமா மக்கள் மனசுல மிகப்பெரிய இடம் பிடிச்சிருந்தாங்க vj chithra. முல்லை கதாபாத்திரமாவே வாழ்ந்திருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரியான கேரக்டர்ல நடித்து மக்கள் மனசுல பெரிய இடம் பிடிச்சு, அது மட்டும் இல்லாம அவங்க கலந்துக்கிட்ட ரியாலிட்டி ஷோஸ்லயும் சரி, அவங்களுடைய ரசிகர்கள்கிட்டையும் சரி, எப்பயுமே ரொம்பவுமே சந்தோஷமா எல்லாரையுமே ஹாப்பியா வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தான் vj chithra. Vj Chithra அவர்களுடைய மரணம் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு ஹோட்டல் ரூம்ல தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் எல்லாரையுமே சோகத்துல ஆழ்த்தியிருந்தது. இப்போ வரையும் எதுக்காக இறந்தாங்க அப்படிங்கிற நிஜ காரணம் தெரியல. இந்த நிலைமையில அவங்களுடைய அப்பா தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவமும் இப்போ சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதுவும் vj chithra அவர்களுடைய துப்பட்டாவிலேயே தூக்கிட்டு தற்கொலை செஞ்சிருக்காங்க. ஒருவேளை மகள் மீது உள்ள பாசத்தால தான் இறந்திருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி பலருமே இப்போ பேசிட்டு இருக்காங்க. ஆனா எதுக்காக தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டாங்க அப்படிங்கிறத போலீசார் வழக்கு பதிஞ்சு விசாரணை மேற்கொள்வாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த விஷயம்தான் இப்போ பரபரப்பா பகிரப்பட்டுட்டு இருக்கு.